நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் திருப்பூர் மாவட்டத்தில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் ஒரு காவல்துறை அதிகாரி. அந்த காவல்துறை அதிகாரியை வெட்டி படுகொலை பண்ண அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்திருக்கிற செய்தி சுட்டு அவர் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்கு. அதாவது encounter, எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் அப்படிங்கிறத நம்ம அதை பார்க்கணும். ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸாரை தாக்க வந்தாங்க, தப்பிச்சு ஓட பார்த்தாங்க, அதனால் சுட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஓவராலாக தொடர்ச்சி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த விவகாரங்களுக்கு காரணம் என்ன? ஏன் இந்த விவகாரத்தை தமிழக அரசோ முதலமைச்சரோ கவனம் கொண்டு இதை முன்னெடுக்க மறுக்கிறாங்க அப்படிங்கிறத குறித்தெல்லாம் விவரமாக பார்க்க போகிறோம். வாருங்கள், இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. திருப்பூர் மாவட்டத்தில் குடிமங்கலம் அப்படிங்கிற பகுதியில் ஒரு குற்றச்சம்பவம் தொடர்பாக விசாரிக்க போயிருக்கிறாரு காவல் உதவி ஆய்வாளர். இந்த காவல் உதவி ஆய்வாளர் விசாரிக்க போனவரை அங்கே இருந்த ரெண்டு பேர் வந்து அவரையே வெட்டி படுகொலை பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறை அதிகாரியை வெட்டி படுகொலை பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இது ரெண்டு சப்ஜெக்டாக பார்க்கணும். முதல்ல இந்த காவல்துறை அதிகாரியை வெட்டி படுகொலை பண்ணதை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இந்த உதவி ஆய்வாளர், காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சண்முகவேல். சண்முகவேலை தான் வெட்டி கொலை பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக எம்எல்ஏ ஒருத்தருடைய தோட்டம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தங்கராஜா அப்படிங்கிறவனும் மணிகண்டன் அப்படிங்கிறவரும் வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தியோட பசங்க. ஸோ மூர்த்தியும் தங்கராஜா மணிகண்டன் இப்படின்னு மூணு பேரும் உட்காந்து சண்முகவேல் வந்துக்கிட்டு இருக்கிற அந்த பகுதியில் அவங்க வந்து குடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்க குடிச்சிக்கிட்டு இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தகராறு பண்ணியிருக்கிறாங்க. அதை பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்தவங்க என்ன பண்ணால் உடனடியாக தொடர்பு கொண்டு காவல்துறைக்கு சொல்கிறாங்க. காவல்துறையில் இருக்கிறவங்க ஓகே, ரோந்து பணிக்கு தான் நம்ம ஐயா சண்முக சண்முகவேல் போயிருக்கிறாரு, சண்முகத்துறை சொல்லிடுவோம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறாங்க. உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போகிறாரு. அப்போ போகும்போது இந்த காவல்துறை அதிகாரியை பார்த்த உடனே என்ன பண்ணுறாருன்னா, அந்த மணிகண்டன் அப்படிங்கிற பையன் சொன்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க அவருக்கு, தங்கராஜா மணிகண்டன்னு.
அதெல்லாம் அவர் தங்கராஜா கிட்டேயும் அவங்க அப்பா கிட்டே விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. என்னப்பா நடக்குதுங்க, ஒரே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, குடிச்சிட்டு தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, பேசிக்கிட்டு இருக்கும்போதே இந்த மணிகண்டன் அப்படிங்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வெட்டா வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தவன் வேகமாக வந்து வெட்டிடுறான். தப்பிக்கலான்னு போகும்போது அவரை வந்து வெட்டி கொன்னுடுறான் அந்த மணிகண்டன் அப்படிங்கிறவன். தங்கராஜாவும் மூர்த்தியும் வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க, ஓடிடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஓட்டுநர் போய் காவல்துறையில் போய் சொல்கிறார், ஐயா இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த மூணு பேரையும் பிடிக்க தனிப்படை அமைக்கிறாங்க. அரசாங்கம் உடனடியாக ஒரு கோடி ரூபாய் நிவாரண நிவாரண உதவி அறிவிச்சிடுறாங்க. இந்த மூணு பேரையுமே பிடிக்க தனிப்படை அமைச்ச போது இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்பாவும் பையன் தங்கராஜாவும், அவங்க ரெண்டு பேரும் காவல்துறை சரண் அடைஞ்சிடறாங்க. வந்து மணிகண்டனை தேடிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. மணிகண்டனை எங்கே பார்த்தாலும் ஆளக்கானுமே, இவன் எங்கடா பண்ணுறதுன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கும்போது தான் கண்டுபிடிச்சதாகவும், கண்டுபிடிக்க போகும்போது அவர் தப்பிக்க போக முயற்சி பண்ணதுனால சுட்டு கொன்னதாகவும் வந்து சொல்கிறாங்க. இப்போ நாம் என்ன கேட்குறோன்னா, மணிகண்டன் பண்ணது அட்டூழியம், அராஜகம், அது மிக மிக கொடுமையான வன்கொடுமை செயல் தான். ஒருத்தரை போட்டு இப்படி கொலை பண்ணுறதுங்கிறது மிக மிக ஒரு கேவலமான செயல். அதுக்கு அவரை பிடிச்சி சிறைப்படுத்தி நீங்கள் சட்டத்தின் முன் நிறுத்தியிருந்தீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் மணிகண்டனை இவர்கள் encountr பண்ணதன் மூலமாக, இது வந்து எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. அப்படி பண்ணதன் மூலமாக ரெண்டுக்கும் ரெண்டு சலச்சது இல்லைங்கிறது வெளிப்படையாக தெரியுதா இல்லையா? அப்பட்டமாக தெரியுதா இல்லையா? அந்த கொலையை யாருமே நியாயப்படுத்தலை, அதை யாருமே சரின்னு சொல்லலை. ஆனால் காவல்துறை இந்த நடவடிக்கை சரியா அப்படிங்கிறத நம்ம கேட்குறோம். ஒரு ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி வெட்டி படுகொலை பண்ண பண்றாருன்னா இது எப்படி சாத்தியமாகுது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது பாருங்களேன். ஒரு காவல்துறை அதிகாரிகள் தான் வந்து சமூகத்தில் இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னு பேர். ஆனால் சமூகத்தில் இருக்கிற மக்கள் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு காவல்துறை அனுப்பி வச்சா காவல்துறையவே வெட்டி கொள்றாங்க குடிபோதை ஆசாமிகள். அப்போ இந்த குடி வந்து டாஸ்மாக் போதை வந்து எவ்வளவு பெரிய வன்முறை வெறியாட்டங்களை கட்டவிழ்த்து விடுவதற்கு காரணமாக அடிப்படையாக அமைகிறது அப்படிங்கிறது இது மற்றும் ஒரு உதாரணம். வெள்ளிடை மலை போல தெரியுது, குடிபோதை தான் எல்லா விதமான வன்முறை சம்பவங்களுக்கும் எல்லா விதமான மோசடி வேலைகளுக்கும் பாலியல் வன்கொடுமைகளுக்கும் காரணமாக அமைகிறது அப்படிங்கிறது வெள்ளிடை மலை போல தெரியுது. இப்போ நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் சாதாரண மக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லை, அங்கங்கே வன்கொடுமை நடக்குது, சிறுமியை வந்து வன்கொடுமை பண்ணுறானுங்க, பின்னாடி துரத்திட்டு போய் அடிக்கிறானுங்க, தூக்கிட்டு போயிடுறானுங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அண்மையில் வனக்காவலர்களுடைய விசாரணையில் இருந்தபோது ஒருத்தர் மலைவாழ் பழங்குடி மக்கள் ஒருத்தர் தூக்குப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொல்லி சொன்னாங்க. அது பார்த்தா கஸ்டடியல் டார்ச்சர்னு ஒரு பேர் வந்துக்கிட்டு இருக்கு.
போலீஸை அருவாளால வெட்டுறான் திருநெல்வேலியில் ஒரு சின்ன பையன். கூட படிச்சுக்கிட்டு இருந்த பையன் ஒரு பிள்ளைகிட்ட ஒரு பையன் பேசுறான் அப்படிங்கிறதுனால எப்பறம் என் அக்காவிட்ட பேசணும்னு பத்தாவது படிக்கிற பையன் அருவாள் எடுத்து பன்னெண்டாவது படிக்கிற பையனை வெட்டியிருக்கிறான். இப்படி தொடர்ச்சியாக சாதி அடிப்படையிலான வெறியாட்டங்கள், போதை அடிப்படையில் வெறியாட்டங்கள், சாதி போதை, இந்த கஞ்சா, இந்த சமூக சீர்கேடுகளுக்கு மத்தியில காவல்துறைக்கு இப்ப பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படும் போது ரொம்பவே அச்சத்துக்கும் பயத்துக்கும் நம்ம உள்ளாக வேண்டியதாக இருக்குது. எப்படிங்க ஒரு காவல்துறை அதிகாரி மேல ஒருத்தர் நடவடிக்கை, ஒருத்தனால வந்து அட்டாக் பண்ண முடியுது? ஒருத்தர் அடிச்சிருக்கிறான், ஒருத்தர் அடிச்சு கொன்றிருக்கிறான் அப்படின்னா இது மிக மிக ஆபத்தான ஒரு அறிகுறி. இந்த அறிகுறியெல்லாம் நான் வந்து காவல்துறை வந்து ரவுடிகளின் மொழியிலேயே பேசி நான் தீர்த்துருவேன் அப்படின்னு சொல்வதன் மூலமாக தீர்க்கவே முடியாது அப்படிங்கிறது தான் உலக யதார்த்தம். ஆனால் இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, யார் வந்து வெட்டி படுகொலை பண்ணாலும் அவனை தேடி பிடிக்கும் போது அவன் எஸ்கேப் ஆக பார்த்தான்னு துப்பாக்கியால் சுட்டு அவனை கொன்னுட்டாங்க. இப்போ இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க ஒருத்தன் வெட்டி படுகொலை பண்ணுவான், அவனை பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு. எனக்கு என்ன ஒன்று புரியல அப்படின்னா, அப்போ இந்த மாதிரி எல்லாருக்கும் நடவடிக்கை எடுப்பீங்களா? காவல்துறைக்கு ஒரு பாதிப்பு இருக்குது, காவல்துறையில ஒருத்தரை படுகொலை பண்ணிட்டான் அப்படின்னா நம்ம அதை ஆதரிக்கல, கடுமையாக எதிர்க்கிறோம், அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுங்க, அவனை போட்டு ஜெயிலில் போடுங்க, சட்ட ரீதியாக அவனுக்கு நடவடிக்கை எடுங்க, தப்பே கிடையாது, யாருமே தப்பு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவனை சுட்டு பிடிக்கிற அப்படிங்கிற பேர்ல அவனை கொலை பண்றது, எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் அப்படிங்கிறது எப்படி சரியாகும், எப்படி தீர்வாகும், எப்படி நியாயமாகும்? அதுல கூட உங்களுக்கு ஒரு பாகுபாடு இருக்குது. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, ஜெயராஜ் பென்னிக்ஸை அடிச்சே கொலை பண்ண காவல்துறை அதிகாரிகளை அதே போல அடிச்சே கொலை பண்ணுமா காவல்துறை? அடிச்சே கொலை பண்ணுமா? திமுகவுடைய நிர்வாகியினுடைய பேரன் சந்துரு அப்படிங்கிறவன் ஒரு இளைஞனை ஒரு காதல் விவகாரத்துல ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு விவகாரத்துக்காக சொகுசு காரியத்தை கொலை பண்ணியிருக்கிறான். அவனை இதே மாதிரி சொகுசு காரியத்தை கொலை பண்ண முடியுமா நம்மளால? அப்படி கொலை பண்ணணும்னு நம்ம கேட்போமா? கேட்க மாட்டோம். ஏன்னா அது மனிதநேயம் கிடையாது. ஒருத்தன் ஒரு வேகத்துல ஒரு தவறை பண்ணியிருக்கிறான், அது ரொம்ப தவறானது அப்படின்னு சட்டத்தின் முன்னாடி நிப்பாட்டி சட்டத்தின் ஆட்சியை நம்ம வந்து நிலை நிலைநாட்ட விரும்புவோம். ஆனால் இந்த விவகாரத்துல வெட்டி படுகொலை பண்ணப்பட்டவனை வெட்டி படுகொலை பண்ணவனை சுட்டு பிடிக்கிறது தான் தீர்வு அப்படின்னு இந்த அரசாங்கமும் காவல்துறையும் சொல்லுகிறது அப்படின்னால் அது காவல்துறைக்கு நடந்தா மட்டும்தான். உங்களுக்கோ எனக்கோ குப்பனுக்கோ சுப்பனுக்கோ ரமேஷுக்கோ சுரேஷுக்கோ தினேஷுக்கோ நடந்தால் அது நடக்காது. ஏன் நடக்காதுன்னா, நம்ம சாதாரண எளிய மக்கள், பாட்டாளி வர்க்க மக்கள், அதிகாரம் இல்லாத மக்கள், ஆட்சியில் இல்லாத மக்கள், உரிமை இல்லாத மக்கள். அப்ப நமக்கு ஒண்ணுனா இந்த மாதிரி ஒரு ஒரு பார்வையும், காவல்துறைக்கு ஒண்ணுனா இப்படிப்பட்ட பார்வை வைத்திருப்பதுங்கிறது ஒரு அலங்கோலமான ஆட்சிக்கு ஒரு அத்தாட்சியா இல்லையா உங்களுக்கு? ஒரு காவல்துறை அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு மோசடியான ஒரு மோசமான ஒரு அவலமான நிலையில தமிழ்நாடு இருக்கிறதுங்கிறது ஒரு பேரவலம். இன்னொரு பக்கம் காவல்துறையை தொட்டா உன்னை சுட்டு பிடிப்பேன் அப்படிங்கிறது இது அதை விட ஒரு பேரவலம், அதை விட ஒரு பேரவலம். இதே நிலைப்பாட்டை எல்லாருக்கிட்டையும் நீங்க எடுப்பீங்களா?
உடனே ஒன்று சொல்லிடுவாங்க, ஓ இவன் வெட்டி படுகொலை பண்ணவனுக்கே ஆதரவாக பேசுகிறான்பா, இவன் வந்து கொலையாளிக்கு ஆதரவா. நான் கொலையாளிக்கு ஆதரவாக பேசல, சட்டத்துக்கு ஆதரவாக பேசுகிறேன். சட்டத்தின் பக்கம் நம்ம நிற்கணும். ஏன் கொலை பண்ணவனுக்கு நீங்கள் உள்ளே வச்சு கறி மீனை போட்டு அவனை சாப்பாடு வச்சு அவனை சுகபோக வாழ்க்கைக்கு, யார் சொன்ன சுகபோக வாழ்க்கைன்னு? நீங்கள் உள்ளே போய் இருந்துட்டு வாருங்க பார்ப்போம், சுகபோக வாழ்க்கைன்னு பார்ப்போம். நம்ம அவனை சிறைப்படுத்தி அவனுக்கான தண்டனையை கொடுத்தோன்னா தான் அது சரியான நீதியாக இருக்க முடியுமே தவிர கொலை பண்ணுறதல்லையே நீதி. எப்படிங்க வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்கை வந்து சப்போர்ட் பண்ண முடியும்? எப்படி ஆதரிக்க முடியும்? நீங்கள் encountr எப்படி நீங்கள் ஆதரிப்பீங்க? உண்மையிலேயே சட்டத்தின் ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கிறது என்றால் இது நடந்திருக்காது. அப்ப தமிழ்நாட்டில் நடப்பது சட்டத்தின் ஆட்சி அல்ல, போலீசின் ஆட்சி. தமிழ்நாடு ஒரு காவல் விசாரணை மரணங்கள் நிகழக்கூடிய ஒரு மாநிலமாக, காவல்துறையின் காட்டாட்சி நடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக மாறி வருகிறது என்ற விமர்சனத்தை நம்மால் தடுக்கவே முடியாது, தவிர்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் ஏழாவது நாளா போராடிக்கிட்டு இருக்காங்க ரிப்பன் பில்டிங் வாசல்ல. எம் என் ராஜம் அப்படிங்கிற ஒரு பழம்பெரும் நடிகை ஒருத்தவங்க முதலமைச்சர் சந்திச்சுட்டா போதாதா, அது என் வாழ்நாள் ஆசைன்னு சொன்னதாக சொல்லி அவங்கள போய் நேரில் சந்திச்சுட்டு வர்றாரு குடும்பத்தோட ஐயா மு க ஸ்டாலின் முதலமைச்சர். ஏன் ஏழு நாளா தூய்மை பணியாளர்கள் இந்த நாட்டுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக தொடர்ச்சியா தங்கள் உயிரை பணயம் வைத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்கள போய் ஒருட்டு உங்களால பார்க்க முடியாதா? இல்லை அந்த வழியா போற மேயரால பார்க்க முடியாதா? இல்லை அவங்களையே பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தன் எல்லா விதமான வேலைகளுக்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா சேகர்பாபுவால போய் பார்க்க முடியாதா? அப்போ இந்த அரசாங்கமும் இந்த அந்த சிஸ்டமும் யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குதுன்னு பாருங்க. எளிய மக்கள், புறக்கணிக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்களுக்கெல்லாம் முக்கியத்துவத்தை கொடுக்காம எதற்கெல்லாம் நான் உங்களை போய் பார்க்க வேணான்னு சொல்லலை, நீங்க போய் பாருங்க, பாராட்டுங்க, வாழ்த்துங்க. ரங்கராஜ பாண்டே அவர்களை வாழ்த்துங்க, ரங்கராஜ பாண்டே அவர்களை உங்களுடைய மேடையில ஏற்றிக்கோங்க, ரங்கராஜ பாண்டே ஐயாவோட வீட்டுக்கு போய் அந்த துக்கம் விசாரிங்க, அதெல்லாம் சரி, அதெல்லாம் உங்களுடைய சுய தனிப்பட்ட விருப்பங்கள், சில காரணங்களுக்காக நீங்க பண்றீங்க, வாழ்த்துக்கள். ஆனால் இந்த விவகாரத்தை பண்ணிடுங்களேன், இதை ஏன் பண்ணாம இருக்கிறீங்க? நான் ஏன் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி பேசுறேன் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். ஏன் நான் மிக்ஸ் பண்ணி பேசுறேன் அப்படின்னா, போலீஸோட ராஜ்யம் தமிழ்நாடு நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் சாதாரண எளிய மக்களுடைய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா சிஎம்மோட இம்பார்ட்டன்ஸ் எங்க இருக்குன்னு பாருங்க. சிஎம் அவர்கள் மற்ற விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. இந்த விவகாரத்துல அந்த காவல்துறை அதிகாரி சுட்டு படுகொலை செய்யப்பட்டதற்கு வருத்தம் தெரிவிக்கிறாரு, அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றாரு, அதெல்லாம் ரைட்டு தான். நானும் அந்த குடும்பத்தின் பக்கம் தான் நிற்கிறேன், அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இது சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு மாநிலமா இல்லையா?
இந்த மாநிலத்தில் எப்படி நீங்கள் என்கவுண்டரை செய்ய முடியும்? அதை என்கவுண்டரை ஆதரிக்க முடியும்? மரியாதைக்குரிய டிஜிபி சங்கர் ஜிவால் நேரில் போறாரு. அந்த அந்த மரணிக்கப்பட்ட கொலை செய்யப்பட்ட ஐயா சண்முகவேலுடைய உடலை தூக்குறாரு. நமக்கு பார்க்கும் போதே கண்ணீர் வருகிறது. அவரை கண்டிப்பாக கொலை செய்யப்பட்டிருக்க கூடாது. ஒரு விசாரிக்க போனவர், ரோந்து பணியில் இருந்தவர், அவனுடைய இந்த மாதிரியான கொடுஞ்செயலுக்கு காரணம் என்ன? போதை, டாஸ்மாக்கு, மது. சோர்ஸ்ன்னு பார்த்தோம்னா தமிழக அரசு விற்பனை செய்யக்கூடிய மது தான் வந்து நிற்கிதுங்க. அப்போ எல்லாத்துக்கும் மூல காரணமாக மதுக்கடைகள் இருக்கு, மது இருக்குது, போதை இருக்குது அப்படின்னும் போது இந்த நாட்டில் எல்லா விதமான குற்றச்சம்பவங்களுக்கு பின்னாடியும் ஒரு போதை இருக்குதுங்க, ஒரு ட்ரக் இருக்குது. கஞ்சா அடிக்கிறான், கொக்கைன் அடிக்கிறான், மெத்து விற்கிறான், இல்லை குடிக்கிறான். இதெல்லாம் பண்ணி தான் ஒருத்தன் ஒரு மோசமான செயலை ஈடுபடுறாங்கிறது அப்பட்டமாக தெரியுது, பச்சையாக தெரியுது. ஆனாலும் கூட அதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு எவ்வளவு தூரம் முடுக்கி விட்டுருக்குதுன்னு பார்த்தோம்னா ஜீரோவாக இருக்குது. அப்போ அரசுக்கு எதில் அக்கறை இருக்குன்னு பாருங்க. ஏற்கனவே பல முறை சொல்லியாச்சு, காவல் விசாரணை மரணங்களில் தமிழ்நாடு அதிகமாகிட்டே வருது, சாதி ஆணவ படுகொலைகள் விவகாரத்தில் கொஞ்சம் அதிகமாகிட்டே வருது. இதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணணும், கவனிக்கணும். இந்த திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, எல்லாருக்கும் எல்லாம் ஆட்சி, சமத்துவமான ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். பெரியார் வழி, அண்ணா வழி, கலைஞர் வழின்னு சொல்கிறோம். இப்படித்தான் நம்ம பண்ணுறோமா? இப்படி தான் சுட்டு சுட்டு விளையாடுவீங்களா? அவரை கையில் பிடிச்சி அவரை மேலே தண்டனை என்னங்கிறத பார்த்து தண்டனை கொடுத்து அவரை சிறைப்படுத்துறது தானே நாங்கள் உண்மையான ஒரு காவல்துறையினுடைய வேலை, ஒரு ஆட்சியாளரின் வேலை, ஒரு அரசின் கடமை. சுட்டு படுகொலை பண்ணுறதா ஒரு அரசினுடைய கடமை, ஒரு காவல்துறையின் கடமை. அவங்க தப்பிக்க போனாங்க அதனால சுட்டோங்கிறான். சரி, காலில் சுட்டு பிடிங்க, காலில் சுட்டு பிடிங்க, இல்லை கையில் சுட்டு பிடிங்க. அது எப்படி கரெக்டாக கொலையாயிடுறாரு, இல்லை செத்து போயிடுறாரு அவர்? இதே மாதிரி தான் பல மாதங்களுக்கு இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு எப்போ பார்த்தாலும் பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாரு, காலில் கட்டு போட்டிருக்காங்க. அந்த சிறைக்கு செல்லக்கூடியவங்கெல்லாம் வந்து அந்த கழிப்பறையை பயன்படுத்தும் போது பாத்ரூமில் வழுக்கி விழுறதாக வச்சுக்குவோம். யார்? இந்த சிறையிலுக்கு போய் கைதியாக போகிறவங்க. அந்த சிறையிலேயே பல ஆண்டுகளாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அந்த காவல்துறை அதிகாரிகள் யாருமே பாத்ரூமில் வழுக்கவே மாட்டாங்களா என்ன? எப்படி அவங்களுக்கெல்லாம் பாத்ரூம் நல்லா பயன்படுத்துறது இவங்களுக்கு தெரியல? அப்போ அந்த அளவுக்கு கேவலமாக வச்சுருக்கிறாங்களா காவல்துறையுடைய பாத்ரூமை? கழிப்பறை அவ்வளவு கேவலமாக இருக்குதா? வெளியில தான் வந்து ஆதித்தமிழர்களுக்கான பட்டியல ச சகோதரர்களுக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பலவிதமான விடுதிகள்லையும் சரி, பொதுவான விடுதிகள்லையும் சரி, மிக மோசமான கேவலமான கழிப்பறைகள் இருக்குது.
சரி, அங்கே தான் அப்படி இருக்குதுன்னு பார்த்தா மருத்துவமனையில் அதை விட மோசமான முறையில் கழிப்பறை இருக்குது. பொது கழிப்பறைகள் சொல்லவே தேவையில்ல. அப்படியே காவல்துறை கழிப்பறையும் அவ்வளவு மோசமானதாக கேவலமானதாக இருக்கிறதன் காரணமாக தான் வழுக்கி வழுக்கி விழுந்துக்கிட்டு இருக்கான். ஒரு பத்து ரூபா கொடுத்து ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தீங்கன்னா வழுக்கி விழ மாட்டான் எவனுமே. அப்போ என்ன அர்த்தம்னா இவங்க வழுக்கி விழ மாட்டாங்களா, வர்றவங்க வழுக்கி விடுவாங்களா? என்ன சொல்ல வர்றாங்க? நாங்கள் அப்படி தான் அடிப்போம், கை காலை உடைப்போங்கிறாங்க. சரி, கையை காலை உடைச்சிங்க, சுட்டு பிடிச்சிங்க, கொலை பண்ணிட்டீங்க, என்ன தீர்வு? தீர்வு என்ன கொடுத்தீங்க? என்ன சமூகத்தை மாற்றி இருக்கிறீங்க? ஆனால் சமூகத்தை மாற்றி அமைக்க என்ன விதமான நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? அது இல்லையே. ஒரு கருத்தியல் பரப்புரை இல்லை. சமூக விழிப்புணர்வை பற்றிய விவகாரங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு வேலை திட்டம் இல்லை இந்த ஆட்சியில். ஆனால் காவல்துறை அதிகாரிக்கும் இங்கே பாதுகாப்பு இல்லை. சாதாரணமாக ஒரு பையன் சின்னதாக ஏதோ காதல் விவகாரத்தில் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறதுக்காக ஒரு திமுக நிர்வாகியின் பேரை சொகுசு காரியத்தை ஒருத்தனை போகிற பக்கத்தில் கொலை பண்ணிட்டு போகிறான். ஒருத்தன் ஆணவ படுகொலை பண்ணிக்கிட்டு இருக்கான் சாதி பேரை வச்சு. இன்னொரு பக்கம் காவல்துறைக்கு உள்ளேயே மனநலம் பாதிக்கப்பட்டவராமா, காவல்துறையினுடைய ஆஃபீஸ்க்கு உள்ளே தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிட்டு இருக்கிறான் ஒருத்தன். யாரு? யாரோ ஒருத்தர் காவல்துறைக்கு உள்ளே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணுற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல அந்த ஆஃபீஸில். அவ்வளோ அழகாக இருக்காப்ப ஆஃபீஸு, காவல்துறை அலுவலகம். இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது எப்படி இருக்குதுன்னா யார் கையிலையுமே எந்த விதமான அதிகாரமும் இல்லைன்ற மாதிரி இருக்குது. அவங்கவங்க கட்டற்ற சுதந்திரத்தோட அவங்கவங்க அவங்க பிடிச்ச வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களோ. யாருக்குமே இங்கே வந்து ஒரு பிடிப்பே இல்லை. இங்கே ஒரு மைய அதிகாரம்னே ஒன்று இல்லை. அட்லீஸ்ட் மைய அதிகாரம் இல்லைங்க, பறந்துபட்ட அதிகாரம் இருக்குங்கன்னு பார்த்தா அதுவும் கிடையாது. ஏன்னா இஷ்டத்துக்கு அவன் ஆடிக்கிட்டு இருக்கான். ஒரு காவல்துறை அலுவலகத்துக்குள்ள தூக்கு போட்டு ஒரு செத்து போகிறான். விசாரணைக்குன்னு கூட்டு வந்த பழங்குடி ஒருத்தன் வந்து தூக்கு போட்டு செத்து போனதா சொல்கிறாங்க. அதுவும் ஷவரில், எப்படி பாத்ரூம் தூக்கு போட்டு செத்து போகிறானாமா. இப்போ ஒருத்தன் வெட்டி படுகொலை பண்ணியிருக்கிறான் காவல்துறை அதிகாரியை. அந்த வெட்டி படுகொலை பண்ணப்பட்டவன் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க காவல்துறை. ஏன்னா அவன் போலீஸ் சுட்டுட்டான்ல, போலீஸை கொன்னுட்டான்ல. இதுவே உங்களையும் என்னையோ கொண்டா சுட்டுலாம் பிடிக்க மாட்டாங்க. அல்லது மேலிடத்து ப்ரெஷர் வந்தால் தான் சுட்டு பிடிப்பாங்க. அதெல்லாம் பண்ணலை. அப்போ தொடர்ச்சியான இது போன்ற சம்பவங்கள் அப்படிங்கிறது உண்மையிலேயே அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் உருவாக்குது. யார் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது இந்த காவல்துறை? ஏன் அவங்க பாட்டு ஒரு கட்டற்ற சுதந்திரத்தோட நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம், எங்களை தொட்டா நாங்கள் சுட்டு வீழ்த்துவோம் அப்படிங்கிறாங்களே. நான் காவல்துறையை தொட்டதை, அவர்களை வெட்டி படுகொலை பண்ணதை ஒருபோதும் யாருமே, நீங்களும் நானும் யாருமே ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு மோசமான படுகொலை.
அந்த அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டு அவனை வாழ்நாள் முழு முழுசாக சிறைப்படுத்துங்க, தப்பே கிடையாது. ஆனால் வாழ்நாள் முழுக்க சிறைப்படுத்தப்பட வேண்டியவனை சுட்டு பிடிச்சிட்டு தப்பிச்சு ஓட பார்த்தான் அப்படின்னு சொல்லி என்கவுண்டரை நியாயப்படுத்துறதுங்கிறது பார்த்தீங்களா, அது உண்மையிலேயே இந்த ஆட்சியின் மீது, குறிப்பாக முதலமைச்சரின் மீது நமக்கு வந்து பல கேள்விகள் எழுப்ப தூண்டுகிறது. அவர் சொல்லிதான் அதெல்லாம் பண்ணுறாங்களா? அவருக்கு தெரியுமா இந்த மாதிரிலாம் இவங்கெல்லாம் நடந்துக்கிறாங்க, இதை இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானதுங்கிறது தெரியுமா? நாளைக்கு இது யாருக்கு வேணா நடக்குங்க. காவல்துறை நினச்சா கொலை பண்ணலாம், கொன்றுடலாம், சுற்றுலாம், தப்பிச்சோட பார்த்தான்னு சொல்லி ஈஸியாக முடிச்சிடலாமே. இப்போ ரொம்ப இது ஆபத்தானதாக இருக்குது. இந்த ஆபத்தை உணர்ந்து சமூக ஆர்வலர்கள், காவல் சித்திரவதைக்கு எதிரான இயக்கங்கள் இவங்கெல்லாம் வந்து இது குறித்து பேச துவங்கி இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி இருக்குதோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தை உருவாக்கி இருக்கிறது. நம்மை பாதுகாப்பவர்கள் காவல்துறையினர், காவல்துறையின் தோழர்கள் தான். அவர்களுக்கே வந்து பாதுகாப்பு இல்லை, அதற்கு காரணம் போதையா இருக்குது, குடியா இருக்குது, கஞ்சாவா இருக்குது, மெத்தா இருக்குது, கொக்கைனா இருக்குன்னா அதை ஏன் தடுக்கலை? அந்த காவல்துறை அதிகாரிக்கு இன்னும் ரெண்டு மூணு பேர் கூட இருந்திருந்தாங்கன்னா, அந்த ரோந்தில் இருந்திருந்தாங்கன்னா அந்த உள்ளது நடந்திருக்குமா? ஒரு அஞ்சு பேர் போயிருந்தாங்கன்னா அவன் பயந்துருப்பான்ல. ஒரு கையில தடியவாது கொடுத்துருக்கலாம், அது இருந்துச்சா இல்லையான்னு தெரியல அவர் கையில. அப்ப இவ்வளவு தூரம் காவல்துறை அதிகாரிகளுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுறது நிலவுவது அப்படிங்கிறது மிக மிக மோசமான ஒரு அறிகுறி. சட்டம் ஒழுங்கின் மோசமான ஒரு அறிகுறியாக தான் பார்க்க முடியும். குடிச்சிட்டு ஒருத்தன் காவல்துறை அதிகாரியை கொலை பண்ணுவானா அதுக்கு எப்படி வந்து நியாயப்படுத்த முடியும்? நம்ம அது நியாயப்படுத்தவே முடியாது. அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருந்தான்னா இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேசியிருக்கலாம். சட்டம் ஒழுங்குக்கு எப்படி பாதுகாப்பை நம்ம கூடுதல் படுத்துறது, காவல்துறையினருக்கு எப்படி பாதுகாப்பை கூடுதல் படுத்துறதுன்னு சொல்லி நம்ம பேசியிருக்கலாம். அதையும் இப்போ நம்ம பேச வேண்டும். அட் the same time போலீஸோட இந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த சமூகத்தை சீரமைக்கவோ சீர்திருத்தவோ மாற்றி அமைக்கவோ பயன்படாது பயன்படாது. பக்கத்தில் ஆந்திராவில் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பெண்ணை வன்புணர்வு பண்ண விவகாரத்தில் ஒரு நாலஞ்சு பேரை சுட்டு படுகொலை பண்ணாங்க. அந்த படுகொலை பண்ண அந்த காவல்துறையினருக்கு பூமாலை போட்டு வரவேற்றாங்க அந்த மக்கள். அவங்க எல்லாரும் எங்கே இருக்கிறாங்கன்னு இவங்க யாருக்குமே தெரியாது. அவங்களாம் ஜெயிலில் இருக்கிறாங்க, ஜெயிலில் இருக்கிறாங்க அந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் மேல் விசாரணைக்கு போய். அப்போ சுட்டு படுகொலை பண்ணுறது, encountr பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு தற்கால நிம்மதியை உங்களுக்கு வழங்கலாம், அல்லது அது நிம்மதின்னு நீங்கள் நம்பலாம். ஆனால் அது அல்ல நிம்மதி. சமூகத்தை சீர்திருத்துவதற்கான நிர்வாக ரீதியிலான கருத்தியல் ரீதியிலான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மட்டும்தான் இது போன்ற விவகாரங்களுக்கு தீர்வாக அமைய முடியும். அந்த தீர்வை விட்டுட்டு உடனடி இன்பங்களுக்கு நீங்கள் உங்களை ஆட்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தவறான விஷயங்களை ஈடுபடுவீங்க. இது இந்த மோசமான ஒரு உதாரணமாக இருக்குமே ஒழிய நல்ல உதாரணமாக இருக்க இருக்கவே முடியாது.
இந்த முதலமைச்சர் இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. இந்த பாதிக்கப்பட்ட அந்த வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சண்முகவேல் குடும்பத்தினருக்கு சரியான முறையில் நிதி உதவிகளையும் அவர்களுக்கு அரசு பணி போன்ற விவகாரத்தில் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த குடும்பத்தையும் நம்ம வந்து பார்க்கணும், காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் நம்ம வந்து முன்வைக்கிறோம். சட்டம் ஒழுங்கு சீர்கேடும் போதை கலாச்சாரமும் அதிகரித்து வருவதும் ஒரு பக்கம், இதுக்கெல்லாம் தீர்வு encountr தான் அப்படின்னு பேசுகிறதும் ரொம்ப ஆபத்தாக இருக்குது. இவை குறித்து உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.